இந்த வேலையை செய்யக்கூடிய மனசும் காசும் தமிழகத்துல ஒருத்தருக்கு மட்டும்தான் இருந்திருக்கிறது. அது வேறு யாருமே இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னா நம்புறீங்களா? நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கும் இடையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. நண்பர்களே வாருங்க, வீடியோக்குள்ள போய் என்ன விஷயம் என்றதை தெளிவா பார்க்கலாம். Welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, இந்த சதி லீலாவதி என்ற திரைப்படம் உங்களுக்கு தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரினுடைய அறிமுக திரைப்படமும் இந்த திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் நடித்ததனூடாக, ஒரு துணை நடிகராக நடித்ததனூடாகத்தான் தமிழ் சினிமா உலகிலே எம்ஜிஆர் அவர்கள் காலடி எடுத்து வைக்கிறார். இந்த திரைப்படத்தில் துணை கதாபாத்திரமாக இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு நூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். இந்த திரைப்படம் தான், இந்த சதி லீலாவதி என்ற திரைப்படம் தான் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கும் ஒரு அறிமுக திரைப்படம். இந்த திரைப்படத்தின் ஊடாகத்தான் அவர் ஒரு ஒரு நடிகராக, ஒரு நகைச்சுவை மன்னராக ஆஹ் காலடி எடுத்து வைக்கிறார். என்னை பார்த்து நல்ல மனிதாபிமானி என்று சொல்லி மக்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் தான் என்று சொல்லி எம்ஜிஆர் அவர்களே என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை புகழ்ந்து பேசும் அளவுக்கு ஒரு காலகட்டத்திலே வளர்ந்து காட்டியவர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். ஆனால் அவருடைய ஆரம்ப காலம் எப்படி தெரியுமா? வறுமையான சூழல், மிகவும் வறுமையான சூழல். நாடக கொட்டகைகளிலே சோடா விற்கிறது தான் அவருடைய வேலையாக இருந்திருக்கிறது. இப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கும் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய வாழ்க்கையிலும் நடந்த ஆரம்பத்துல சொன்ன விஷயத்துக்கு வருவோம். ஒரு முறை என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை பார்த்துக் கொள்வதற்காக அவருடைய மனைவி அருகிலே இருந்து கண்ணை இமை காப்பது போல பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வைத்தியசாலையிலே இருக்கிறார் என்றனால நிறைய பேர் அவரை பார்ப்பதற்கு படையெடுத்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில எம்ஜிஆர் அவர்களும் வருகிறார். அப்ப எம்ஜிஆர் அவர்கள் வர்ற நேரத்துல என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு ஊசி மருந்து ஒன்று ஏற்றப்பட்டிருக்கு. அந்த ஊசி மருந்து ஹெவியான ஒரு விஷயம். அது ஏற்றினா கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலங்களுக்கு மேலாக ரெஸ்ட் எடுக்க வேண்டும். பெட்லேயே இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டும். வேலை செய்யக்கூடாது, கதைக்கக்கூடாது, பேசக்கூடாது. யாரும் அவரை பார்க்க வந்தா கூட அவர் எழும்பி ரீ ரியாக்ட் பண்ணவும் முடியாது. அதே நேரத்தில் அவர் அந்த நான்கு மணித்தியாலத்துக்கு மேலே அவர் தனக்கு தேவையான ரெஸ்ட் எடுத்த அப்புறம் அவர் தானாகவே எழும்பும் வரைக்கும் அவரை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்ப இப்படியான சூழ்நிலையில என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மருத்துவ படுக்கையில இருக்கிறார். அப்ப நிறைய பேர் பார்க்க வருவார்கள் இல்லையா? அப்ப அப்படியான சூழ்நிலையில எம்ஜிஆர் அவர்களும் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களை பார்ப்பதற்கு வைத்தியசாலைக்கு வருகிறார். வந்தா இப்ப பக்கத்துல இருக்கிற மனைவிக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடமா போச்சு. அப்ப எம்ஜிஆரை பார்த்து மனைவி கேட்கிறா, நான் எழுப்பி விடட்டா, எழுப்பி விட்டா பேசுறீங்களா என்று கேட்டதுக்கு எம்ஜிஆர் சொல்றார், இல்ல இல்ல வேண்டாம், எழுப்ப வேண்டாம் என்று சொல்லி எம்ஜிஆர் சொல்றார். அவர் நித்திரியால எழுப்பினா பிறகு நீங்க வந்துட்டு போறத கேள்விப்பட்டார் என்று சொன்னால் வேதனைப்படுவார் என்று சொன்னதுக்கு இல்லை நீங்க எழுப்ப வேண்டாம், இப்ப அவர் எழும்பி இப்ப நீங்க எழுப்பினீங்கன்னு சொன்னால் அவர் வேதனைப்படுறதை விட நான் அவருடைய நிலைமையை பார்த்து வேதனைப்பட வேண்டியிருக்கும். ஆகவே அவர் படுத்திருக்கட்டும் என்று சொல்லியும் நீங்கள் அவரை பக்கத்துல இருந்து கவனமா பார்த்து கொள்ளுங்க என்று சொல்லியும் சொல்றார் எம்ஜிஆர். நான் போயிட்டு பிறகு பார்க்கறதுக்கு வாரேன் என்று சொல்லிட்டு எம்ஜிஆர் போறார். பிறகு ஒரு நாலு மணித்தியாலத்துக்கு பிறகு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் அந்த படுக்கையிலிருந்து எழும்புறார். எழும்பினதும் மனைவியார் பக்கத்துல இருந்தோன்னா உடனடியாக ஒரு டீயை போட்டு கொடுப்போம் என்று சொல்லி அதுக்கான தயார்படுத்தலை மேற்கொள்ளும் போது என் எஸ் கிருஷ்ணன் கேட்கிறார், எம்ஜிஆர் வந்துட்டு போனானா, எம்ஜிஆர் வந்துட்டு போனானா இங்கே என்று சொல்லி. அப்ப இவர் சொல்றார், இல்லையே, அப்படி ஒருத்தர் வந்துட்டு போகலையே, இல்லை அவர் வந்திருக்கணுமே, வந்துட்டு தான் போயிருக்கிறான், நீ எனக்கு போய் சொல்ற என்று சொல்லி இப்ப மனைவிக்கும் என் எஸ் கிருஷ்ணனுக்கு கூட வாக்குவாதம் நடக்குது. மனைவிக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், இவர் எதை வச்சு சொல்றார், எப்படி சொல்றார் என்று சொல்லி ஒரு அவருக்கு இடையில ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஆர்கியூமெண்ட் ஒன்று போய்கொண்டிருக்கு. இப்ப திடமாக சொல்றார் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், எம்ஜிஆர் வந்துட்டு தான் போயிருக்கிறான்னு சொல்லி. எதை வச்சு சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்கன்னு மனைவியார் கேட்கும் போது, இதோ பார், தலையாணி கீழே ரெண்டாயிரம் ரூபாய் காசு இருக்குது, இந்த காசை வைக்கிறதுக்கு அந்த காசும் அந்த மனசும் தமிழகத்துல இருக்கிற ஒரே ஒருத்தர்னு சொன்னா அது எம்ஜிஆர் தான், அதை வச்சு தான் சொல்றேன் எம்ஜிஆர் வந்துட்டு போயிருக்கிறான்னு சொல்லிட்டு. பாத்தீங்களா நண்பர்களே, இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இது போன்ற செயற்பாடுகளால தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்று வரைக்கும் மக்கள் மத்தியிலே இவ்வளவு காலத்துக்கு பிறகு நின்று நிலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்கிற நண்பர்களே, வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.